நம்ம ஏற்கனவே நம்ம சேனலில் வீடியோ போட்டிருந்தேன், எங்கள் தொழிலுக்கு ஆதரவு கொடுங்கன்னு போட்டிருந்தோம், பார்த்துருப்பீங்க. ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், இப்பயும் அதே தான் சொல்கிறோம். இதே மாதிரி எங்கள் தொழிலுக்கு மீண்டும் ஒரு ஆதரவு கொடுங்க. ஏன்னா இந்த மாதிரி எல்லாமே நாங்கள் எடுக்கிறோம், உங்களுக்கு தெரியும். ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ஒன்றும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், அவங்களும் போய் வண்டியை தள்ளிட்டு போய் பாவம் சம்பாரிச்சாதான் அவங்களுக்கு சம்பாதிக்க முடியும். அவங்கள தப்பு சொல்ல கிடையாது, அவங்க வியாபாரம் பண்ணுறாங்க சொல்கிறேன் நான். ஒரு தெருவில் போயிட்டா 10 பேர் நிற்கிறாங்க. உங்களுடைய பழைய பொருட்கள் எதுவாக இருந்தாலும் சரி, பித்தாளை, அலுமினியம், காப்பர், இரும்பு, அப்புறம் அட்டை, பேப்பர், இந்த மாதிரி பழைய ஓல்டு பொருள், இந்த மாதிரி பொருட்கள் இருந்தாலும் எடுத்துக்கிறோம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா, உங்கள் வீட்டில் ஒரு ஆட்டோ இல்லை ஒரு காரு, பழைய காரு, பழைய ஆட்டோ, பழைய எந்த வாகனமாக இருந்தாலும் சரி, ஸ்கிராப்புக்கு போடுற, இரும்புக்கு போடுறதுக்கு கொடுக்குற மாதிரி இருந்தாலும் சரி, நாங்கள் எடுத்துக்கிறோம். பல்காவாக இருக்கட்டும் எடுத்துக்கிறோம், நாங்கள் வாங்கிக்கிறோம். ஓகே, வாங்கிட்டு உங்களுக்கு நல்ல விலைக்கு வாங்கிட்டு உங்களுக்கு நல்ல அமௌண்ட்டு கையில் கொடுத்துருவோம். அதை சொல்லிக்கிறேன். உங்களுக்கு நம்பி தான் நான் இந்த வீடியோ வெளியிடுறேன். நீங்கள் நினச்சிங்கன்னா என்ன வேணால் பண்ணுவீங்க. சப்ஸ்கிரைபர் அனைவரும் கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுவீங்க. இந்த மாதிரி தான் மேக்ஸிமம் எங்களுக்கு கிடைக்கும் சம்பளம். உடனே எடுத்தோன்னே எங்களுக்கு 50,000 ரூபா, 30,000 ரூபா அந்த மாதிரிலாம் கிடைக்காது. ஸ்டார்டிங் வந்து ஒரு 15,000, 20,000 இந்த மாதிரி சம்பளம் கொடுப்பாங்க. அந்த வருமானம் வச்சு எங்கள் குடும்பத்தை ஓட்ட முடியாது. எங்களுக்கு தெரிஞ்ச இந்த தொழில் தான். ஏதோ இந்த தொழிலை நாங்கள் விடக்கூடாதுன்னு தான் நான் முயற்சி பண்ணி இந்த தொழிலை நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். எந்த மாதிரி சரக்காக இருந்தாலும் சரி, நீங்கள் எவ்வளோ லட்சம் இருந்தாலும் சரி, நாங்கள் எடுத்துக்கிறோம். அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. பணத்தை பற்றி பிரச்சனை இல்லை, பணமெல்லாம் பிரச்சனை இல்லை. பணத்தை கொடுக்குறக்கா எங்களுக்கு ஆள் இருக்காங்க. வணக்கம் நண்பர்களே, எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்துட்டிங்கன்னா, ஒன்றும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து ஒரு தொழிலுக்கான ஒரு வீடியோ. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம தொழிலை பற்றியான ஒரு வீடியோ. நம்ம ஏற்கனவே நம்ம சேனலில் வீடியோ போட்டிருந்தேன், எங்கள் தொழிலுக்கு ஆதரவு கொடுங்கன்னு போட்டிருந்தோம், பார்த்துருப்பீங்க. ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், இப்பயும் அதே தான் சொல்கிறோம். இதே மாதிரி எங்கள் தொழிலுக்கு மீண்டும் ஒரு ஆதரவு கொடுங்க. ஏன்னா தயவுசெய்து இது எதுக்கு நான் சொல்லிக்கிறேன்னா, நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் சேனலில் நான் பழைய ஓல்டு பொருள்னு போட்டிருந்தேன். அந்த பொருளுக்கு நிறைய பேர் வந்து ஃபோன் பண்ணி கேட்டீங்க. அந்த நம்பர் ஃபோன் பண்ணி இந்த மாதிரி அந்த பொருள் இருக்கான்னு கேட்டீங்க. அதே மாதிரி அப்புறம் நிறைய பேர் ஃபோன் பண்ணி இந்த மாதிரி வேணும் எனக்கு வேணும் எனக்கு வேணும் நிறைய பேர் கேட்டீங்க. ஆனால் எங்கிட்ட இருந்ததோ மூணே மூணு பழைய ஓல்டு ரேடியோ இருந்தது. அதனால் நான் அதை எல்லாத்துக்கும் கொடுக்க முடியலை. தப்பாக நினச்சிக்காதீங்க. இருக்குது ஒரு நிறையா பொருள் அந்த மாதிரி ரேடியோவும் இருக்குது. இது வேணும்னாலும் உங்களுக்கு நம்பர் கூப்பிடுங்க. நம்ம ஃப்ரெண்டுக்கிட்ட இருக்குது, நான் உங்களுக்கு வாங்கி தரேன். ஓகே, இப்போ என்னென்னா, நம்ம தொழிலை பற்றி ஒரு வீடியோ தான். ஒன்றும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தொழில் வந்து பார்த்திங்கன்னா பழைய இரும்பு வியாபாரம் தான். உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா எங்கள் தொழிலில் வந்து இரும்பு, தகரம், பித்தாளை, அலுமினியம், காப்பர், அப்புறம் தேங்காய் தொட்டி, அப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு பிளாஸ்டிக்கு, அப்புறம் அட்டை பேப்பர், இந்த மாதிரி எல்லாமே நாங்கள் எடுக்கிறோம், உங்களுக்கு தெரியும். ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ஒன்றும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இப்போ வந்து உங்கள் வீட்டில் இருக்கிற பொருளாக இருக்கட்டும், இல்லை நீங்கள் வெளியே எங்கேயாவது இப்போ வந்து ஒரு பழைய பொருட்கள் ஏதாவது பொருள் இருந்தாலும் சொல்லுங்கள். கோயம்புத்தூரில் இருக்கிறவங்களாம் கூப்பிட்டிங்கன்னா எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க. எங்களை மாதிரி ஆளுகளுக்கெல்லாம் ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள். நிறைய பேர்த்துக்கு பண்ணுறீங்க. நிறைய பேர் வந்து வீடு வீடாக வந்து எடுத்துகிட்டு போகிறாங்க. ஆனால் நாங்கள் அந்த மாதிரி வந்து எடுக்கலாம். ஆனால் நிறையா பேர் வந்து பார்த்திங்கன்னா தெரு தெரு நிறையா பேர் வந்துட்டாங்க இப்போல்லாம். முதல்ல ஒரு இரும்பு கடைக்கார கடை இருக்கும். இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா மூலைக்கு மூலை கடை இருக்குது. ஒரு தெருவுக்குள்ளே போனோம்னா 10 பேர் நிற்கிறாங்க பழைய இரும்பு கடைக்காரங்க. ஆனால் அவங்களையும் வியாபாரம் பண்ணணும். அவங்கள தப்பு சொல்ல மாட்டேன். ஏன்னா பழைய இரும்பு கடைக்காரங்க அவங்களும் போய் வண்டியை தள்ளிட்டு போய் பாவம் சம்பாரிச்சாதான் அவங்களுக்கு சம்பாதிக்க முடியும். அவங்கள தப்பு சொல்ல கிடையாது, அவங்க வியாபாரம் பண்ணுறாங்க சொல்கிறேன் நான். ஒரு தெருவில் போயிட்டா 10 பேர் நிற்கிறாங்க இரும்பு வியாபாரம் பண்ணுறதுக்காக. பழைய இரும்பு வியாபாரம் பண்ணுறதுக்கு ஒரு தெருவுக்குள்ளே 10 பேர் நிற்கிறாங்க. அது எப்படி அப்புறம் எப்படி நாங்கள் போய் வியாபாரம் பண்ணுறது? அதனால் ரொம்ப வியாபாரம் இல்லை பிரதர், ரொம்ப டல்லாக இருக்குது. பார்த்திங்கன்னா 3-4 மாதம் ஆயிடுச்சு, வியாபாரமே இல்லை, ரொம்ப டல்லு. பாருங்க, சும்மா தான் இருக்கிறேன். ஏதோ அங்கங்கே கூப்பிட்டாங்கன்னா போய் பண்ணிகிட்ருக்குறோம். சரக்கு வெளியே கூப்பிடுவாங்க. சரக்குனா பழைய இரும்பு பொருள்னு அர்த்தம், நான் சொல்லிக்கிறேன். பழைய இரும்பு பொருளை போய் கூப்பிட்டாங்கன்னா, வெளியே கூப்பிட்டாங்கன்னா போய் எடுத்துகிட்டு வருவோம். ஏதோ ஒரு நாள் தான் அது வியாபாரம் இருக்கும், ரொம்ப அடிக்கடிலாம் இருக்காது. இப்படியே இருந்தால் என்ன பண்ணுறது பிரதர்? ஏதோ வேலைக்காவது போகலான்னு பார்த்துட்டு இருக்கிறேன். இல்லைன்னா ரொம்ப சிரமமாக இருக்குது. சரி, இது வந்து நான் வீடியோ மூலமாக போட்டால் மக்கள், நம்ம யூடியூப் நண்பர்கள் கண்டிப்பாக நம்மளுக்கு சப்ஸ்கிரைபர்கள் அனைவரும் வந்து நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுவீங்க ஒரு நம்பிக்கை தான் நான் வீடியோ போடுறேன். உங்கள் வீட்டில் இருந்தால் பொருளாக இருந்தாலும் சரி, வீடு காலி பண்ணி போகும்போது பழைய பொருட்கள் கொடுக்குற மாதிரி இருந்தாலும் சரி, நல்ல ரேட்டுக்கு எடுத்துக்கலாம். அப்புறம் உங்களுடைய பழைய பொருட்கள் எதுவாக இருந்தாலும் சரி, பித்தாளை, அலுமினியம், காப்பர், இரும்பு, அப்புறம் அட்டை, பேப்பர், இந்த மாதிரி பழைய ஓல்டு பொருள், இந்த மாதிரி பொருட்கள் இருந்தாலும் எடுத்துக்கிறோம். இன்னொன்று பழைய டிவி, வாஷிங் மிஷின், ஃப்ரிட்ஜ், அப்புறம் கிரைண்டரு, மிக்சி, ஃபேனு, இந்த மாதிரி பழைய பொருட்கள், ஓடாத பொருட்கள் இருந்தாலும் சொல்லுங்கள், ஓடுற பொருட்கள் இருந்தாலும் சொல்லுங்கள், நான் வாங்கிக்கிறோம். பார்த்தீங்கன்னா வெளியூர் நண்பர்கள் நிறையா இருக்கணும். பொருள் நிறையா ஒரு வண்டி ஃபுல்லாக இருந்தால் தான் நாங்கள் வந்து எடுக்க முடியும். வெளியூருக்கு வந்து எடுத்துகிட்டு போக முடியும். உள்ளூராக இருந்தால் நாங்கள் ஏதோ பக்கமாக இருந்தால் எடுத்துக்கலாம். வெளியூருக்காரங்களாக இருந்தாங்கன்னா ஒரு ஆட்டோ ஃபுல்லாக இருந்தால் தான் நாங்கள் எடுக்க முடியும். அது சொல்லிக்கிறேன், தப்பாக நினச்சிக்காதீங்க. ஏன்னா எங்களுக்கு வாடகை, வண்டி வாடகை இருக்குது, எங்களுக்கு சம்பளம் வேணும். அப்புறம் இன்னொரு ஆளை கூட்டிகிட்டு வந்தால், வேலைக்கு கூப்பிட்டு வந்தால் அவங்களுக்கு சம்பளம் கொடுக்கணும்.
அதுவும் இல்லாமல் நாங்கள் பணம் வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு பக்கம் கடனாக தான் வாங்குவோம். இப்போ வந்து நாங்கள் வந்து தொழிலுக்கு வந்து கடன் வாங்கி தான் நாங்கள் தொழில் பண்ணுறோம். இன்னொரு பக்கம் வந்து நாங்கள் ஃபைனான்ஸில் தான் வாங்குகிறோம், வட்டிக்கு தான் வாங்கிட்டு வரோம். அவங்களுக்கு வட்டி கட்டணும், நிறையானா இருக்குது. வெளியே வந்தால் சாப்பாட்டுக்கு காசு செலவு பண்ணணும், தங்கறதுக்கு ரூம் எடுக்கணும். லேட்டானாலும் ஒரு நாள் லேட்டானாலும் தங்கறதுக்கு ரூம் எடுத்தால் தங்கிட்டு தான் வெட்டு வரணும். ஆக நிறையானா சிரமம் இருக்குது. அதனால் வெளியூர்காரங்க மேக்ஸிமம் ஒரு டாடா ஏசி ஃபுல்லாக இருந்தால் கூப்பிடுங்க, அதுக்கு மேலே இருந்தாலும் கூப்பிடுங்க. ஆனால் ரொம்ப கொஞ்சமாக இருந்தால் 2 கிலோ, 1 கிலோ, ஒரு 10 கிலோ, 20 கிலோ இந்த மாதிரி இருந்தால் கூப்பிட வேண்டாம். ஒரு தாழ்மையான ஒரு வேண்டுகோள் சொல்லிக்கிறேன். இன்னொன்று, கோயம்புத்தூரில் இருக்கிறவங்க எங்கே இருந்தாலும் சொல்லுங்கள். இன்னொன்று, உங்கள் வீட்டில் ஒரு ஆட்டோ, அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் ஒரு ஆட்டோ இல்லை ஒரு காரு, பழைய காரு, பழைய ஆட்டோ, பழைய எந்த வாகனமாக இருந்தாலும் சரி, ஸ்கிராப்புக்கு போடுற இரும்புக்கு போடுறதுக்கு கொடுக்குற மாதிரி இருந்தாலும் சரி, நாங்கள் எடுத்துக்கிறோம். பல்காவாக இருக்கட்டும் எடுத்துக்கிறோம். மோட்ரு ஐட்டம், அப்புறம் கம்பெனியில் வந்து இப்போ க்ளீன் பண்ணி கம்பெனிலேருந்து பொருள் கொடுக்குறீங்க, உங்கள் வீட்டில் எதாவது க்ளீன் பண்ணுறீங்க, பெரிய நிறையா பொருள் உங்களுக்கு வருது, பெரிய பொருள் நிறையா வருது. அப்புறம் பழைய ஆட்டோ, பழைய வேனு, பழைய காரு, பழைய ஜிபி, இந்த மாதிரி வண்டி இருந்தாலும் சொல்லுங்கள், எடுத்துக்கலாம். அதே மாதிரி ரன்னிங் ஆகிற வண்டியாக இருந்தாலும் சரி, காரு, ஜிபி எல்லாமே உங்களுக்கு நல்ல ரேட்டுக்கு வாங்கி நாங்கள் விற்று கொடுத்துட்றோம். நீங்கள் ஒன்றும் இல்லை, கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா எந்த பொருளாக இருக்கட்டும், ஓடுற பொருளாக இருந்தாலும் சரி, ஓடாத பொருளாக இருந்தாலும் சரி, வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா உடனே நான் அந்த பொருளுக்கு பார்த்து உடனே விற்று கொடுத்துட்றோம். வண்டி, ஜிபி, அப்புறம் காரு, அப்புறம் வேனு, இந்த மாதிரி எந்த மாதிரி ஒரு உங்களுக்கு ஓடுற வண்டியாக இருந்தாலும் உங்களுக்கு விற்று கொடுத்துர்லாம். டாடா ஏசி, அப்புறம் எந்த மாதிரி வண்டியாக இருந்தாலும் சரி, கீழே இருக்கிற நம்பருக்கு ஒரு ஃபோட்டோ அனுப்புங்க. உடனே உங்களுக்கு ஓடுற கண்டிஷனாக இருந்தாலும் சரி நாங்கள் விற்று கொடுத்துட்றோம். என்ன மாடலாக இருக்கட்டும் விற்று கொடுத்துட்றோம். அதுக்கு நாங்கள் ரெடி பண்ணி கொடுத்துட்றோம். இன்னொன்று, முக்கியமாக எங்கள் தொழிலுக்கு நீங்கள் உதவி பண்ணுங்கள். சப்ஸ்கிரைபர் ஆகிய நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் உதவி பண்ணுங்கன்னு நினைக்கிறேன். பழைய இரும்பு, தகரம், பித்தாளை, காப்பர் அப்படின்னு எந்த பொருளாக இருக்கட்டும், பெரிய குடோனில் க்ளீன் பண்ணி கொடுக்குற மாதிரி இருந்தாலும் சொல்லி க்ளீன் பண்ணி கொடுத்துட்றோம். இன்னொன்று, பெரிய பெரிய பில்டிங்லாம் உடச்சி அந்த இரும்புலாம் நாங்கள் எடுத்துக்குவோம், அப்படியும் பண்ணிக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா பெரிய பெரிய பில்டிங்லாம் வந்து இடிப்பாங்க, அப்பார்ட்மெண்ட்டு, அந்த கம்பெனியோட அந்த ஆங்கிளு இதெல்லாம் உடச்சி எடுத்துக்கிற மாதிரி இருந்தாலும் சொல்லுங்கள். நாங்களே உடச்சி, நாங்களே ஆளுங்களை வச்சு உடச்சி பழைய இரும்புலாம் எடுத்துக்கிறோம். அந்த மாதிரி பண்ணி நல்ல ரேட்டு போட்டு எடுத்துக்கிறோம். உடச்சி நாங்களே ஆளை வச்சு உடச்சி நாங்களே நல்ல ரேட்டு போட்டு எடுத்துக்கிறோம் அப்படி சொல்லிக்கிறேன். அப்புறம் எந்த கம்பெனியாக இருக்கட்டும், என்ன மாதிரி பொருளாக இருக்கட்டும், பழைய இரும்புக்கு என்ன மாதிரி பொருள் நீங்கள் போடுறீங்களோ அந்த பொருளை நாங்கள் வாங்கிக்கிறோம். ஓகே, வாங்கிட்டு உங்களுக்கு நல்ல விலைக்கு வாங்கிட்டு உங்களுக்கு நல்ல அமௌண்ட்டு கையில் கொடுத்துருவோம். அது சொல்லிக்கிறேன். உங்களுக்கு நம்பி தான் நான் இந்த வீடியோ வெளியிடுறேன். நீங்கள் நினச்சிங்கன்னா என்ன வேணால் பண்ணுவீங்க. சப்ஸ்கிரைபர் அனைவரும் கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுவீங்க. அந்த நம்பிக்கையில் தான் இந்த வீடியோ போடுறேன். தயவுசெய்து நீங்கள் இந்த நம்பருக்கு கீழே ஒரு ஃபோன் பண்ணி உங்கள்கிட்ட எந்த பழைய பொருள் இருந்தாலும் எங்களுக்கு கொடுங்க. எங்களுக்கு உதவின்னு ஒன்று பண்ணுற மாதிரி இருந்தால் உங்கள் வீட்டில் இருக்கிற பழைய பொருட்கள் ஏதாவது இருந்துக்கிட்டோ, எதுவாக இருந்தாலும் எங்களுக்கு ஃபோன் பண்ணி கொடுத்தீங்கன்னா போதும். நாங்கள் வாங்கி, சும்மா கிடையாது, வாங்கி உங்களுக்கு பணமாக உங்கள் கையில் கொடுத்துருவோம். அது சொல்லிக்கிறேன். உருப்படி பொருள், உங்கள் வீட்டில் ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின் உருப்படி பொருளாக இருக்கட்டும், என்ன மாதிரி உருப்படி பொருள், உருப்படினா நல்ல ஓடுற கண்டிஷனாக இருக்கட்டும், இப்போ வந்து பழைய இரும்புக்கு போடாமல் அதை வந்து ஒரு நல்ல ரேட்டு கொடுக்கலாம் அப்படின்னு நினைப்பீங்க. அந்த மாதிரி பொருளாக இருக்கட்டும், இருந்ததுன்னா இந்த நம்பர் வாட்ஸ்அப் நம்பருக்கு போட்டு விட்ருங்க. ஃபோட்டோ போட்டு விட்டிங்கன்னா உடனே உங்களுக்கு அந்த நம்பரை, அந்த பொருளை நான் உங்களுக்கு விற்று கொடுத்துட்றோம். அது சொல்லிக்கிறேன். தயவுசெய்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். எங்கள் தொழிலுக்கு ரொம்ப ரொம்ப சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் மீண்டும் எங்கள் தொழிலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க நான் ஒரு உதவி கேட்குறோம். ஏன்னா எங்கள் தொழிலுக்கு வந்து, ஏன்னா எங்களுக்கு இதை விட்டால் வேறு தொழில் தெரியாது. நாங்கள் இதை நம்பி தான் நாங்கள் இருக்கிறோம். இப்போ நாங்கள் புதுசாக போய் ஒரு, இப்போ வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் ஒரு கடை வச்சுருந்தோம். மாதம் 10,000 வாடகை கொடுத்துருந்தோம். அப்புறம் ரெண்டாவது 5,000 ஒரு கடை கொடுத்து ஒரு கடை வச்சுருந்தோம். இப்போ வந்து இந்த தொழிலை நாங்கள் இருந்துட்டு திடீர்னு நாங்கள் வேலைக்கு போகணுமா, போக முடியாது. அப்படியே நாங்கள் வேலைக்கு போனாலுமே அங்கே போனால் ஒரு 20,000 ரூபா இந்த மாதிரி தான் மேக்ஸிமம் எங்களுக்கு கிடைக்கும் சம்பளம். உடனே எடுத்தோன்னே எங்களுக்கு 50,000 ரூபா, 30,000 ரூபா இந்த மாதிரிலாம் கிடைக்காது. ஸ்டார்டிங் வந்து ஒரு 15,000, 20,000 இந்த மாதிரி சம்பளம் கொடுப்பாங்க. அந்த வருமானம் வச்சு எங்கள் குடும்பத்தை ஓட்ட முடியாது. எங்களுக்கு தெரிஞ்ச இந்த தொழில் தான். ஏதோ இந்த தொழிலை நாங்கள் விடக்கூடாதுன்னு தான் நான் முயற்சி பண்ணி இந்த தொழிலை நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். அதனால் தயவுசெய்து எங்கள் தொழிலுக்கு வந்து ஒரு உதவி பண்ணுங்கள். உங்கள்கிட்ட இருக்கிற பழைய இரும்புலாம் இருந்தாலும் சொல்லுங்கள், நாங்கள் வந்து எடுத்துக்கிறோம் அப்படி சொல்லிவிட்டு உங்கள்கிட்ட ஒரு வேண்டி கேட்டுக்கிறேன். நீங்கள் கண்டிப்பாக எங்களுடைய தொழிலுக்கு நீங்கள் உதவிங்க. உங்களுடைய பழைய பொருட்கள் எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள், ஒரு கால் பண்ணுங்கள், நாங்கள் வந்து பெற்றுக்கொள்கிறோம். ஓகே. அப்புறம் வண்டியாக இருக்கட்டும், உங்கள்கிட்ட வண்டி, பழைய வண்டி, பழைய பொருட்கள், என்ன மாதிரி பொருட்களாக இருக்கட்டும், ஒரு மோட்டர் கம்பெனியாக இருக்கட்டும், அப்புறம் ஒரு ஒர்க் ஷாப்பாக இருக்கட்டும், அப்புறம் ஒரு பில்டிங்கை இடித்து அதில் பழைய இரும்புலாம் எடுக்கணும்னா சொல்லுங்கள், எடுத்துடலாம். என்ன மாதிரி பெரிய பெரிய கம்பெனியில் குடோனில் இருக்கிற இரும்பு, பெரிய பெரிய இது, எந்த மாதிரி சரக்காக இருந்தாலும் சரி, நீங்கள் எவ்வளோ லட்சம் இருந்தாலும் சரி, நாங்கள் எடுத்துக்கிறோம். அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. பணத்தை பற்றி பிரச்சனை இல்லை, பணமெல்லாம் பிரச்சனை இல்லை. பணத்தை கொடுக்குறக்காக எங்களுக்கு ஆள் இருக்காங்க. அதுக்காக நாங்கள் வந்து பணம் 1 லட்சம் 2 லட்சம்லாம் நாங்கள் போட முடியாது. அவ்வளோ பணம்லாம் எங்கள்கிட்ட இல்லை. ஆனால் அதுக்குன்னு எங்களுக்கு தெரிஞ்சவங்க இருக்கிறாங்க. நம்ம ஸ்கிராப் நண்பர்கள், இந்த இரும்பு கடைக்காரன்னு சொல்லுவாங்க, பெரிய இரும்பு கடைக்காரங்களாம் இருக்கிறாங்க. அவங்ககிட்ட கேட்டால் கொடுப்பாங்க. அதை வச்சு நாங்கள் எடுத்துக்குவோம். அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, பணம்லாம் பிரச்சனை இல்லை. நீங்கள் எவ்வளோ இருந்தாலும் சொல்லுங்கள், லட்ச லட்சமாக இருந்தாலும் சொல்லுங்கள், எடுத்துக்கலாம். அதுக்கு இந்த வீடியோ. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் எங்களுடைய தொழிலுக்கு ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே, நன்றி, விடைபெறுகிறேன். பாய்.